வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். நில அமிழ்வின் நிகழ்வால் தேசிய தினத்திற்கு முதல் நாளன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. மலேசிய தலைநகரமான கோலாலம்பூரில் அண்மையில் நடந்த இன்றும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற நில அமிழ்வு சம்பவங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினை நினைவிற்கொண்டு கோலாலம்பூர் நகர மண்டபம் தேசிய தினத்திற்கு முதல் நாள், அதாவது முப்பது ஆகஸ்ட் அன்று ஏற்பாடு செய்திருந்த வரவேற்பு கொண்டாட்டம் எனப்படும் அம்பாங் கெமர்டேகான் நிகழ்ச்சியினை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவரை நினைவில் கொண்டு நகர மண்டபம் முகநூல் பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்று ஆகஸ்ட் அன்று நடைபாதையில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்துக்குள் விழுந்த விஜயலட்சுமி எனும் பெண்மணியை மீட்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு இம்முடிவு எடுக்கப்பட்டது. நாற்பத்தி எட்டு வயது கொண்ட விஜயலட்சுமி அவர்கள் விழுந்த இடமானது தேசிய தின வரவேற்பு கொண்டாட்டங்கள் நடைபெறவிருந்த மர்டேகா சதுக்கத்திற்கு நூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.